வாங்கம்மா, உங்கள் ஷிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபுல் சாரிம்மா, ஜாயிண்ட் கிடையாது. ஸ்ரேயான்ஸ் காட்டன் சொல்லி ஒரு காட்டன் வந்திருக்கு. அதோட சேர்த்து அந்த டசர் சில்கும் வந்திருக்கு. 350 தான் ஃபுல் சாரி. நம்ம நேற்று போட்ட அந்த ஜார்ஜெட் சாரி நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. அது ஹோல்சேலாக நிறையா போயிடுச்சு. கடையில் வந்து எடுத்த சகோதரிகள் நிறையா எடுத்தாங்க, காலி ஆயிடுச்சு. அந்த மெட்டீரியல் திருப்பி வந்துச்சுன்னா கண்டிப்பாக போடுறேன். நிறையா சகோதரர்களுக்கு இல்லைன்னு சொல்லிட்டேன், கோச்சுக்கிறாங்க. அடுத்து வந்தால் தர்றேன். இன்னைக்கு இங்கே பாருங்கள், இது ஸ்ரேயான்ஸ் காட்டன் ஃபுல் சாரிம்மா. இது சூப்பராக இருக்குது. சின்ன மைனர் டிஃபெக்ட் வரும், அதனால தான் 350 ரூபா. இது வந்து 750 இதோட ரேட்டு. உங்களுக்கு வெறும் 350ல் தர்றோம். சின்ன மைனர் டிஃபெக்ட் வரும், அதுதான், வேற ஒன்றும் கிடையாது. ஒரு சில சாரி வந்து நம்ம பார்சல் வரும்போது மழைன்றனால நனைஞ்சிருச்சு லைட்டாக. அது லைட்டாக ஈரப்பதம் இருக்கும், வேற ஒன்றும் இல்லை. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபேனில் காய வச்சிங்கன்னா காஞ்சிரும். இது பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸ்ரேயான்ஸ் காட்டன் ரொம்ப அருமையான மெட்டீரியல், சூப்பராக சித்தார்த் மாதிரி இருக்கும் ஸ்ரேயான்ஸ். இது ஒரு பிராண்டு. வெறும் 350 ரூபா தான். நீங்கள் இதில் ஒரு சாரி எடுத்துக்கலாமா? ஒரு சாரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 50 ரூபா தான் கொரியர் சார்ஜ். 400 ரூபா போட்டிங்கன்னா போதும். இந்த பாருங்க, பல்லு டிசைன், பிச்சுவா டிசைன் இந்த மாதிரி வருது. பல்லு டிசைன் சூப்பராக இருக்குது. நீங்கள் சாரி வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறது இதை எடுத்து அனுப்புங்க. பல்லு காமிக்கிறதுக்காண்டி காமிச்சேன், ஓகேங்களா? எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. டிசைன்ஸ் கலர்ஸ் வேறு லெவல். இங்கே பாருங்கள், பல்லு டிசைன் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாம் வித் ப்ளவுஸ் தாம்மா. School teachers, office staffs daily wear பண்ணுறவங்களுக்கு ரொம்ப அருமையான சாரி இது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் 350 ரூபா தான். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மள்ட்ட பியூர் காட்டன் எப்பயுமே வராது. அது மெயினாக தெரிஞ்சுக்கோங்க. இந்த கலம்காரி ஜாயின் சாரி போட்டேன்ல, 2-3 சகோதரிகள் பியூர் காட்டன் சொல்லி எடுத்துட்டோம் பாய், தெரியாமல் எடுத்துட்டோம் பாய் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காண்டி சொல்லிக்கிறேன், நம்மள்ட்ட இது கூட பியூர் காட்டன் கிடையாது. ஸ்ரேயான்ஸ் காட்டன்ங்கிறது காட்டன் மிக்ஸ்டு தான். பியூர் காட்டன் என்கிட்ட எப்பயுமே வராது. வாயில் சேலை, ஃபுல் வாயில் சேலை, பியூர் காட்டன் வராது. அதனால நீங்கள் நான் காட்டன் சொன்னால் நீங்கள் எப்பயுமே பியூர் காட்டன் நினச்சிக்கிறாதீங்க. பியூர் காட்டன் வராது. இங்கே பாருங்க, கலெக்ஷன் எல்லாம் வேற லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்குது. பல்லுலாம் வேற லெவலில் இருக்கும், இதில் சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, 350 ரூபா ப்ளஸ் 50 ரூபா கொரியர் சார்ஜ், 400 ரூபாய்க்கு நல்ல ஒர்த்தபிளான சாரீ இது. சூப்பராக இருக்கும், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. முத முத நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C பஸ்ஸும் இருக்குது. இதில் உருவம் போட்டிருக்குமா, கொஞ்சம் அதுக்காக வேண்டி தான் பல்லு ப்ளவுஸ் பிரித்து காமிச்சேன். பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. வெறும் 350 ரூபா தான். இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, வேற லெவலில் இருக்குது. இது நல்ல பிராண்டட், ஸ்ரேயான்ஸ் பிராண்டுங்கிறது ஒரு சூப்பர் பிராண்டட், நல்ல மில்லு இது. இது எப்பயாவது ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் வந்திருக்கு நம்மளுக்கு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து 550 650 நம்மளே போடலாம். இருந்தாலும் வேணாம், நம்ம சகோதரிகளுக்காக வேண்டி சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுப்போன்னு 350க்கே கொடுக்குறேன் நான். எடுத்துக்கோங்க. வேணுங்கிற சகோதரிகள் டக்கு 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 டக்குன்னு ஆர்டரை போடுங்க. ஒரு ஒரு சாரி தான், எடுத்துக்கோங்க.
இங்க பாருங்க, எல்லாமே அடி தூளா இருக்கு, சூப்பரா இருக்குமா. பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு அருமையா இருக்கு. சின்ன மைனர் டிஃபெக்ட் எதுனா வரும்மா. சின்ன மைனர் டிஃபெக்ட் வந்துச்சுன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க. பாய் இப்படி இருக்கு பாய், அப்படி இருக்கு பாய் தயவுசெய்து சொல்லாதீங்க. சின்ன டிஃபெக்ட் வர்றதுனால தான் இதுல இந்த மாதிரி வர்றது. அப்புறம் அந்த டசர் சில்க்கு இதெல்லாம் வந்து லைட்டாக சுருக்கமாக தான் வரும். ஏன்னா அது ஃப்ரெஷ் ரேட்டு 1400 ரூபா டசர் சில்க்கு. நம்மள்கிட்ட வர்றது மில்லு செகண்ட்ஸ், மில்லில் சின்ன மைனர் டிஃபெக்ட் வர்றது லாட்டில் வர்றது. அதனால லைட்டாக சுருக்கமாக லைட்டாக அப்படி தான் வரும். நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணக்கூடிய சகோதரிகள் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக தான் நீங்கள் சேல்ஸ் பண்ணுவேன் அப்படின்ற மைண்ட் செட்டில் இருந்தீங்கன்னா ஒரு வாட்டி அயன் பண்ணிட்டு கொடுங்க கஸ்டமர்களுக்கு, வேற ஒன்றும் கிடையாது. ஒரு 20 ரூபா செலவு பண்ணீங்கன்னா சாரி வேற லெவலில் ஆயிரும். இது பாருங்க, நம்ம இது பார்க்கறது எல்லாமே ஸ்ரேன்ஸில் ஃபர்ஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சும்மா சூப்பராக இருக்கு பாருங்க, அடி தூளாக இருக்கு பாருங்க. 350 ரூபா ப்ளஸ் 50 ரூபா, 400 ரூபாய்க்கு இந்த மாதிரி சாரி நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாதும்மா. அந்த மாதிரி குவாலிட்டி மாதிரி. இதில் என்னன்னா எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று தான் இருக்குது. அதான் ஒரு பெரிய மிஸ்டேக் இதில். ஏன்னா எல்லா சகோதரர்களுமே கேட்பாங்க, எல்லாத்துக்குமே கொடுக்கணும் நம்ம. இது என்ன ஆகுதுன்னா நம்ம 8:30 to 9 மணிக்கு வீடியோ போடுறோமா, 9:30 மணிக்கெல்லாம் சோல்ட் அவுட் ஆயிடுது. எல்லாம் ஒரு ஒருத்தர் ஒன்று ஒன்று எடுத்துக்கங்கன்ற சிலர் வந்து 5 10 அப்படி ஆர்டர் போட்டுடுறாங்க. அதனால காலி ஆயிடுது. அதனால நீங்கள் மறுநாள் 2 நாள் 3 நாள் கழிச்சு பார்க்கக்கூடிய சகோதரர்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. தயவுசெய்து கோச்சுக்கிறாங்க. நம்ம அன்னன்னைக்கு போடுறது அன்னன்னைக்கு காலி ஆயிடும். அதனால பார்த்து டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டு எடுத்துக்கோங்க. எல்லாமே super collection, super material, SRYONS cotton. மறுபடியும் சொல்லிக்கிறேன், பியூர் காட்டன் கிடையாது, மிக்சடு காட்டன். இது பியூர் காட்டன் எப்பயுமே பாய்ட்ட வராது. அது மைண்ட்ல வச்சுக்கோங்க சகோதரிகளே, பியூர் காட்டன் எப்பயுமே வராது. இது பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையா இருக்கு, சூப்பரா இருக்கு. இதோட பல்லு பாருங்க, கான்ட்ராஸ்ட் பல்லு. ப்ளவுஸ் அந்த மாதிரி தான் வரும், கான்ட்ராஸ்டா வரும் ப்ளவுஸ். ரொம்ப அருமையா இருக்கு. எல்லாமே வித் ப்ளவுஸ் சாரி தான், ரொம்ப அருமையான கலெக்ஷன். இதை பாருங்க, இதோட பல்லு பாருங்க எப்படி இருக்குன்னு. இது பல்லு டிசைன் இதுதாம்மா. இதை பாருங்க, பிரிச்சே காமிச்சார் அந்த சாரியை. ஏன்னா எப்படி வருதுன்னு தெரியல டிசைனு, அதனால பிரிச்சே காமிச்சாங்க. பாருங்க, அது பல்லு டிசைனு. சாரியோட டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கீழே மட்டும் வருது, கீழே மட்டும் டிசைன் வருது, மேலே பிளெயினாக வருது. சூப்பராக இருக்குது. ஒரு சாரி அளந்தும் காமிச்சிடறேன் எவ்வளோ இருக்குன்னு, அப்போதான் உங்களுக்கு தெரியும். இங்க பாருங்க, எல்லாம் பிராண்டட் சாரி தான். இது ப்ளவுஸ், இது பிளெயின். இங்கே பாருங்க, 1 2 3 4 5, 6, 7. 7 மீட்டர் இருக்கு. நீங்க 7 மீட்டர் மெயின்டா வச்சுக்கிறாங்க, 6.5 மீட்டர் வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சில சாரி தான் 7 மீட்டர் வருது. 6.5 மீட்டர் கணக்கு வச்சுக்கோங்க. உங்களுக்கு பக்காவா ப்ளவுஸோட இருக்குங்க பாருங்க. எல்லாமே ரொம்ப அருமையா இருக்கு, சூப்பரா இருக்கு. மிஸ் பண்ணாம எடுத்துக்கோங்க. வெறும் 350 ரூபா தான். ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் இல்லாம வெறும் 350 ரூபா தான். டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க வேணுங்கிற சகோதரிகள். இந்த பாருங்க, இது வந்து சூப்பர் நெட் சாரி. இது ஒன்று மட்டும் சூப்பர் நெட் சாரிம்மா. இது நெட் டைப்பு. இது வந்து டிரான்ஸ்பரண்டாக தான் இருக்கும். கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காட்டுமா. அந்த பாருங்க, இது டிரான்ஸ்பரண்டாக தான் இருக்கும். இது வேணுங்கிற சகோதரி மட்டும் எடுத்துக்கோங்க. அடுத்தடுத்து வந்து ஜாயின் சாரி நான் இன்னும் ஒரு 2 நாள் ஒரு நாளில் வந்து அந்த ஒயிட் சாரி நிறைய சகோதரிகள் கேட்டாங்க. ஒயிட் சாரி வருது, ஃபுல் சாரி. ஒயிட்டில் வேணுங்கிற சகோதரிகள் கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்கிக்கோங்க. 450ல். இதெல்லாம் வந்து கலரில் வருது பாருங்க, எப்படி இருக்குது பாருங்க, சும்மா சூப்பராக இருக்குது. நல்ல பிராண்டட் சாரிம்மா. உங்களுக்கு பிராண்டட் சாரி 350க்கு எங்கேயுமே கிடைக்காது. ஆன்லைன் ஷாப்பிங்லாம் நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. ஒன்லி ஷிஃபானா டெக்ஸ் தான். நீங்கள் வாங்கி விற்கணும்னு நினைக்கிற சகோதரர்கள் கூட ஒரு 10 சாரி 20 சாரி எடுத்து தாராளமாக விற்கலாம். ஒரு 5 சாரி எடுத்து கூட விற்கலாம். குறைஞ்ச முதலீட்டில் நிறைஞ்ச லாபம். இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து டோலால வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரில் போடுறோம் 350ல். இந்த டோலாவை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு. சின்ன சின்ன டிஃபெக்ட் உள்ளதுதாம்மா இது, மறுபடியும் சொல்லிக்கிறேம்மா. இங்கே பாருங்க, இதெல்லாம் டோலா தான். இதெல்லாம் லாஸ்ட் டைம் நிறைய சகோதரர்கள் கேட்டிருந்தீங்க, சோல்ட் அவுட் ஆயிருச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வந்திருக்கு இந்த ஃப்ரான்ஸோட சேர்ந்து, அதனால அதோட சேர்த்தே போடுறேன். இங்கே பாருங்க, எல்லாத்துலேயுமே உருவம் இருக்கு. உருவம் இருக்கிறது பார்த்து எடுத்துக்கங்க சகோதரிகளே. உருவம் போடாத சகோதரி விட்டுருங்க. இங்கே பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கு, சூப்பராக இருக்கு. இன்னைக்கு நிறைய சகோதரிகள் வந்து அந்த ஜார்ஜெட் சாரி கேட்டாங்க. நிறைய பேத்துக்கு இல்லை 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 இல்லைன்னு சொல்லி எனக்கே ரொம்ப சங்கடமா போச்சு. என்னடா இது நம்பி கேட்குறாங்க, நம்ம இப்படி இல்லைன்னு சொல்லிட்டோமே அப்படின்னு. ஏன்னா வந்தது 2 பார்சல் தான்மா, 250 சாரி தான் வந்துச்சு. 250 சாரியுமே மேக்ஸிமம் சோல்ட் ஆயிடுச்சு. என்ன ஒன்று இன்னொரு 50 சாரி இருக்கும். ஆனால் வந்து நீங்கள் கேட்குற டிசைன் இல்லை, அதனால தான் இல்லைன்னு சொன்னது காரணம், வேற ஒன்றும் கிடையாது. இந்த ப்ளூ போட்டேன். இந்த ப்ளூ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டேமேஜாக இருக்குது. இந்த பாருங்க, இந்த மாதிரி கிழிஞ்சிருக்கு, லைட்டாக டேமேஜாக இருக்குது. இது ஒன்று மட்டும் 250க்கு தர்றேன். நீங்கள் இது சும்மா ரப்ப அடிச்சு கட்டிக்கிறதுனா எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஒன்று மட்டும் 250 ஓகேங்களா? இங்க பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குமா. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியல. கலெக்ஷன்லாம் வேற லெவலில் இருக்குமா. டெய்லி யூஸ்க்கு ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா. இங்க பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கு. வெறும் 350 ரூபா தான். 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்கோட சேர்த்து 400 ரூபா வருது. பாருங்க, 2 சாரியாக எடுத்தீங்கன்னா 80 ருபீஸ் வரும். 3 சாரி எடுத்தீங்கன்னா 120 வரும் கொரியர் சார்ஜ். அவ்வளோதான், ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாது. அதர் ஸ்டேட்டாக இருந்தால் எக்ஸ்ட்ரா வரும். இப்போ கர்நாடகா கஸ்டமர் நிறையா, கர்நாடகா சகோதரர்கள் நிறையா பேர் எடுக்கிறாங்க. அந்த மாதிரி அதர் ஸ்டேட்டாக இருந்தால் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வரும் சார்ஜ்.
இப்போ பாருங்க, எல்லாமே கலருக்கு ஒன்று ஒன்று தான். வேணுங்கிற சகோதரர்கள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஆர்டர் போடுங்க. இங்கே பாருங்க, இந்த டோலாவில் வந்து மேக்ஸிமம் எல்லாமே வந்து உருவம் போட்டு தான் இருக்குது. அதனால வேணுங்கிறவங்க கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, எல்லாமே ஜரி பார்டர். இது வந்து ஜாயிண்டே வந்து உங்களுக்கு 350 போடுறாங்க எல்லாருமே. நம்ம வந்து உங்களுக்கு ஃபுல் சாரியே 350ல தர்றோம். இங்கே பாருங்க, ஃபுல் சாரியே 350 தான், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் கிடையாது. ஃபுல்லே 350 தான். ஓகேங்களா? பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. ஒன்னே ஒன்று பிளாக் வந்துருக்கு. நம்மளுக்கு பிளாக் நிறைய சகோதரிகள் இருக்காங்க பிளாக் எடுக்கிறதுக்கு. வைர ஊசி கட்டம் சொல்ல மறந்துட்டேன், இந்த டோலால மேக்சிமம் வைர ஊசி கட்டம் தான் எல்லாமே வந்திருக்கு. அடுத்து பாருங்க, இந்த ஸ்ரேயான்ஸ்ல வந்து இந்த மாதிரி பட்டு பார்டர் எப்படி இருக்கு பாருங்க. கலம்கரி பட்டு பார்டர் வெறும் 350, ஜஸ்ட் 350. ஒரே நாலே நாலு பீஸ் இது, ரொம்ப இல்லை, நாலே நாலு பீஸ். இங்க பாருங்க, இது வந்து காட்டன் ஸ்டஃப் மாதிரி, ஸ்ரேயான்ஸ் காட்டன் தான் இது. எப்படி இருக்கு பாருங்க, ஸ்ரேயான்ஸ்லேயே வந்து பட்டு பார்டர். 350க்கெல்லாம் இந்த மாதிரி சாரி நீங்க வந்து எங்கேயுமே வாங்க முடியாது. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம்ம சாரிமா, வேற லெவல் கலெக்ஷன் எல்லாமே. இங்க பாருங்க, இது ஒண்ணு மட்டும் வந்து ஸ்ரேயான்ஸ்லேயே ஜூட் சாரி, இது ஒண்ணு மட்டும் ஜூட்டு, அவ்வளவுதாம்மா. அடுத்து நம்ம பார்க்க போறது டசர் சில்க்குமா. டசர் சில்க்ல வந்து இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. டசர் சில்க்கு நம்ம லாஸ்ட் டைம் 350 சாரி நிறைய போட்டோம், நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க சகோதரிகள். திருப்பி வந்து ஒரு சின்ன பண்டல் வந்திருக்கு, போடுறேன் பாருங்க. இது எல்லாமே டசர் சில்க். நீங்க இதுல ஒண்ணு அதுல ஒண்ணு கலந்து எடுத்துக்கிறதுனால எடுத்துக்கலாம். இது ஒரு பீஸ் அது ஒரு பீஸ் வேணும்னா கூட எடுத்துக்கலாம். ரெண்டு சாரிக்கு வெறும் 80 ரூபா தான் வருது கொரியர் சார்ஜ், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் வரல. ஆனா ஒண்ணு எல்லாத்துலயும் ஒண்ணு ஒண்ணு தான் இருக்கு. அதனால பார்த்து கொஞ்சம் ஃபாஸ்டா எடுத்துக்கோங்க. பாருங்க, ஆமா ஃபர்ஸ்ட் பார்த்தது ஸ்ரேயான்ஸ் காட்டன், இப்ப பார்க்கறது டசர் சில்க். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம்மையா இருக்கு. வெறும் 350 தான், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் இல்லாம வெறும் 350 தான். இங்க பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன். இது வந்து பாத்தீங்கன்னா கோல்டன் கலர்ல செல்ஃப் டிசைன் சூப்பரா இருக்கு. செல்ஃப் டிசைன் பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையா இருக்குமா, சூப்பரா இருக்குமா. இந்தாங்க, அதுலயே வைர ஊசி கட்டம், வைர ஊசி கட்டம், ஒயிட்ல வைர ஊசி கட்டம் பாத்தீங்களா எப்படி இருக்கு பாருங்க. இது ஒன்னே ஒண்ணு பாத்தீங்கன்னா ஆர்கன்ஜா சாரிமா. இது ஆர்கன்ஜா, பல்லு ப்ளவுஸ் ரிச்சா இருக்கும், சூப்பரா இருக்கும். ஒயிட், இது ஆஃப் ஒயிட்ல கீழே வந்து ஜெரி பார்டரு. இந்தாங்க, அதுலயே இது கோல்டன் கலர், ரொம்ப அருமையா இருக்குமா கோல்டன் கலரு. மிஸ் பண்ணாம எடுத்துங்க.
இங்கே பாருங்க, டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒன்னோட ஒன்று பெட்டராக இருக்குது. எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னு கன்ஃபியூஷன் ஆகணும் நீங்கள். அந்த மாதிரி தான் நம்ம போடுற கலெக்ஷன் எல்லாமே. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குமா. இங்கே பாருங்க, இது சில்வரில் வந்து இந்த மாதிரி டிசைன் வருது. சில்வர் ஜெரி, சில்வர் ஜெரியில் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக டிசைன் வருது. உங்களுக்கு வீடியோவில் தெரியுதா என்னன்னு சரியாக தெரியல, வீடியோவோட நேரில் ரொம்ப நல்லாவே இருக்குது இந்த சாரி. இதுவும் ஆர்கஞ்சா டைப் தான்மா. இதுவும் கொஞ்சம் டிரான்ஸ்பரண்டாக இருக்கும். வைர ஊசி கட்டத்துலேயே ஸ்ட்ரைட் கோடு இது. வைர ஊசி கட்டம் கிடையாது, இது ஸ்ட்ரைட் கோடு. இது பாருங்க, இது பாருங்க, சும்மா செம்மையாக இருக்குது. எல்லாமே அடி தூளாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. இங்கே பாருங்க, இல்லை லாஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக இதெல்லாம் வந்து பிரிண்ட் கிடையாது, இதெல்லாம் வந்து நெசவுலேயே வர்றது. உங்களுக்கு காஸ்ட்லியான சாரீ இது. இது வெண்பட்டு சாரீ மாதிரி டசர் சில்க்கு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு ஷோரூம் ரேட்டு 1200 ஸ்டார்டிங் ப்ரைஸ். 1200லேருந்து 2000 வரைக்கும் வருது இது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டசர் சில்க்குமா இது. நீங்கள் டசர் சில்க்குன்னு சொல்லிட்டு நீங்கள் ஷோரூமில் போய் கேட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும். நம்ம வந்து வெறும் 350ல் ஏன் போடுறோன்னா சின்ன சின்ன டிஃபெக்ட் வர்றது, மில்லி டிஃபெக்ட், சின்ன டிஃபெக்ட் வரும். அது கண்ணுக்கு தெரியாத டிஃபெக்ட், மைனர் மிஸ்டேக் அந்த மாதிரி வர்றதுனால தான் நம்மள்கிட்ட வந்து ரேட்டு கம்மியில் லாட்டில் வர்றது, வேற ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் வந்து எங்களுக்கு பல்காக 1000 பீஸ் 2000 பீஸ் அப்படி லாட்டில் வரும். நாங்கள் 2-3 கடைக்காரங்க சேர்ந்து பிரித்து வாங்கிக்கிடுவோம், வேற ஒன்றும் கிடையாது. 2-3 கடைக்காரங்கன்னா சென்னையிலே வராதுமா, ஹைதராபாத்தில் ஒரு ஆள், பெங்களூரில் ஒரு ஆள், அந்த மாதிரி மாறி மாறி கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிடுவோம். இங்கே பாருங்க, இது வந்து கோல்டனில் கட்டம், லைட்டாக செல்ஃப் டிசைன் மாதிரி கட்டம் வருது. எல்லாமே சூப்பராக இருக்குமா. இது பாருங்க, சின்ன சின்ன பார்டர், இதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, பட்டு புடவை பார்டருமா இது. இது வந்து டிஷ்யூ டைப்பு. எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன். வெறும் 350 ரூபா தான். நீங்கள் மினிமம் ஒரு சாரீ வாங்கிட்டாலும் சரி, இல்லை 3 வேணாலும் வாங்கிக்கோங்க, எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கோங்க. இங்கே பாருங்க, எல்லாமே 350 ரூபா தான், 350 தான். உங்களுக்கு ஷிப்பிங்கோட சேர்த்து 400 வருது, அவ்வளோதான். 400க்கு 400ன்னு வச்சுக்கோங்க. 400க்கு நீங்கள் வந்து இன்றைக்கி சாதாரண ஒரு பூனை சேலை கூட வாங்க முடியாது. நல்ல பிராண்டடில் வாங்க போனோம்னாக்க குறைஞ்சது 700 800 வரும். இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் கிடைக்காது, எங்கேயுமே கிடைக்காது. பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா.
இது பாருங்க, சூப்பர் கலெக்ஷன். இன்னைக்கு போடுற கலெக்ஷன் எல்லாமே அருமையான கலெக்ஷன். சின்ன வீடியோ தான், கலெக்ஷன் கம்மியாக தான் இருக்குது. அதனால் வேணுங்கிற சகோதரர்கள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. பாருங்க, இங்கே பாருங்க, அவ்வளோதாம்மா, அவ்வளோதாம்மா இன்னைக்கு கலெக்ஷன். இன்றைக்கி நம்ம பார்த்தது SCRYONS cotton, Dola and tussar silk 3 item மிக்சடாக பார்த்துருக்குறோம். மூணுமே 350 தான். இதில் 450 போட்ட சாரீ கலந்த மாதிரி தான் போட்டிருக்கிறேன். எல்லாமே 350 தான். வேணுங்கிற சகோதரர்கள் டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. ஒரு சாரிக்கு கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா 50 ரூபா, 400 போட்டு உங்கள் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் கரெக்டாக போடுங்க. ஃபோன் நம்பர் மஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் கரெக்டாக போடுங்கம்மா. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.